ஏய், இந்த பக்கம் வெட்டுறா. ஆ, இந்த பக்கம் போதும்டா. கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி குரங்கு கதை மாதிரி ஆக்கிடாத. இப்ப வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி அலர்வா.
ஆ டே நாக்கு துருத்தி, யார்ரா அவன்?
அண்ணே குப்புசாமி அண்ணே.
டேய் வரேன்டா.
சரி வாங்கண்ணே.
டேய் டேய் திரும்பு. ஆ ஏண்டா பரதேசி, என்னை விட பெரிய மீச வச்சுக்கிட்டு நீ இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கவனா? உட்கார்றா. டேய் குளியா, கத்தி எடுத்துக்கிட்டோம். டேய் உட்கார்றா. டேய் ஒரு பக்கத்து மீசை எடுறா.
ஐயா
டேய் ஏதோ பேசுற மிதிச்சு இப்படி மிதிச்சு. டேய் நீ என்னடா நிக்கிற? நீ எடுக்கிறியா நான் எடுக்கட்டுமா?
நீங்க வேண்டாங்க, இவனே எடுக்கட்டும்.
ஆ எடு.
வாடா.
ஏய் நீ இப்படியே இருபத்தோரு சனிக்கிழமை என்ன வந்து பார்க்கணும். வராம கிராம இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன், உன்னை வெட்டியே கொன்னு போடு. போடா. ஏய் துண்ட கீழே போடுறா, அப்படியே போ. போ போடா. உங்களை இங்க விருந்துக்கு எதுக்கு வர சொன்னா, இந்த டவுன் புள்ள பாக்கியம் இருக்கே, ரொம்ப நல்ல பொண்ணு, அறிவான பொண்ணு, படிச்ச பொண்ணு, அறிவு ஜாஸ்தி, ஆஹ் விவரம் தெரிஞ்ச பொண்ணு. பொண்ணுன்னா இந்த டவுன் புள்ள பாக்கியமா இருக்கணும். எந்த வேலை சொன்னாலும் சுறுசுறுப்பா செய்வா, யாரும் எதிர்த்து பேச மாட்டா. அப்புறம் அவ்வளவுதான். நீ எழுதி கொடுத்த மாதிரி எல்லாம் பேசிட்டேன். சீக்கிரம் புறப்படு புறப்படு.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இங்க வேலை செய்ய பிடிக்கல, நான் திருப்பி ஊருக்கு போறேன்.
மாமா, அந்த பொண்ணு பாட்டுக்கு அறிவில்லாம கோவிச்சுட்டு போறா. நம்ம சின்ன பண்ணையார் கோவம் வந்துச்சுன்னா நம்ம எல்லாரையும் சாப்பிட விடாம பண்ணிடுவார். போங்க மாமா, போய் தடுத்து நிறுத்துங்க மாமா.
ஐயோ லட்டெல்லாம் வச்சிருக்காங்க. நல்ல சோறு தின்னு நாலு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு தான் திங்கிறான் வந்து அதை கெடுத்துருவா போறீங்க. இந்த பொண்ணு இந்தமா நில்லு, கும்பிடுறாங்க.
ஆ
இந்தமா இரு, உனக்கு அறிவு இருக்கா? இப்ப அவர் என்ன சொல்லிட்டாரு நீ கோவிச்சுட்டு போற? ஊர் ஜனங்களை எல்லாம் ஒன்னா கூப்பிட்டு வச்சு உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்காரு. அவரை கொஞ்சம் கூட நீ மதிக்காம போறேன்னா அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? கும்பிடுறேங்க. என்னையா எல்லாரும் இலைய பார்த்துட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணு அப்படி செஞ்சுட்டு போறது ஜமீன்தார் ஐயாவுக்கு மனசு கஷ்டமா இருக்காது? கும்பிடுறேங்க. அந்த பொண்ணு அப்படி செஞ்சுட்டு போறது உங்களுக்கு மனசு கஷ்டமா இல்லைங்க?
ஆமாமா கஷ்டமா தான் இருக்கு.
அந்த பொண்ணே வந்து உங்ககிட்ட நான் செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேட்டா தானே உங்க மனசு சந்தோஷமா இருக்கும்.
ஆமாமா கேட்டாதான் சந்தோஷமா இருக்கும்.
வாமா வா. பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க, நீங்க ஒண்ணு கோவிச்சுக்காதீங்க. ஐயா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன். இப்ப பேசுனதுக்கு நீங்க மன்னிச்சுங்கன்னு ஐயா கிட்ட மன்னிப்பு கேளு. ஐயா ரொம்ப கோவமா இருக்காரு. ஏங்க நீங்க கோவமா தானே இருக்கீங்க?
ஆமாண்டா, நான் கோபமா தான் இருக்கேன்.
அதாங்க, நாம நினைக்கிறதுக்கு ஏருக்கு மாறா நடந்தா எல்லாருக்கும் தான் கோவம் வரும். ஏன் குத்துக்கல் மாதிரி நிக்கிற? மன்னிப்பு கேளு.
நான் செஞ்சது தப்பு தாங்க. இனிமே நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
ஏமா நிக்கிற? போ. ஏன் அவர் சொன்னாதான் போவியா? அவர் பேசாம இருக்கும்போதே தெரியல, உன்னை மன்னிச்சுட்டாரு. போமா, நீங்க ஒண்ணு கோவிச்சுக்காதீங்க, சந்தோஷமா இருங்க. எல்லாரும் சாப்பிடுங்க, சாப்பிடுங்கப்பா.
டேய், அவனை தோட்டத்துக்கு வர சொல்லு.
யாருண்ணே? அதுக்குள்ள சாப்பிட்டீங்க? அண்ணா, உங்க அண்ணன் கூப்பிடாரு, தோட்டத்துக்கு கூப்பிடாரு.
போடா, சாப்பிட்டு வரேன். சாப்பிட்டு வரேன் நான் சொன்னேன்னு சொல்லு, போடா.
அதெல்லாம் முடியாது, வாங்க.
சோறு உண்டையா?
சீக்கிரமா வாங்க.
போடா.
வாடா.
ஓ, என்ன கூப்பிட்டீங்களா?
ஏண்டா பரதேசி, நாங்க அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினைச்சா நீ வந்து பெரிய புடிங்க மாதிரி எல்லாத்தையும் கெடுத்துட்டியாடா பரதேசி. நாய்.
ஐயோ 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 ஐயோ,
பரதேசி, எந்திரா மல, எந்திரா. டேய், மரியாதையா ஓடிரு. நான் இந்த ஊருக்குள்ள உன்னை எங்கேயாவது பார்த்தேன், தலையில கட்டி வச்சு தோலை உரிச்சிட்டேன்.
துண்டு.
எடுத்துக்க.
அண்ணே, அண்ணே, ஒரு யோசனை.
என்ன யோசனை?
கும்பிடுற சாமியோ, சௌக்கியமா இருக்கீங்களா? நேர நேரத்துக்கு படிச்சு விட்டாங்களா? பொண்ணுத்தாயி, பொண்ணுத்தாயி, சாமியார கவனிச்சியா?
டேய், உள்ள என்னடா
என்னது, செத்து போன குப்புசாமி சத்தம்ல கேக்குது. சாமி, இங்க ஏதாவது சத்தம் வந்ததா?
என்ன சத்தம்?
செத்து போனானே குப்புசாமி, அவன் ஆவி இங்கதான் இருக்கு. அவன் பேசுற மாதிரி இல்ல.
ஆவி பேசுறடா? அடியன் தான் பேசுறேன்.
அப்படிங்களா? அவர் குரல் மாதிரியே தான் உங்க குரலும். அண்ணேன்னு சொல்லதும் எல்லாரும் நம்பிட்டாங்க.
எல்லாரும் நம்பிட்டாங்களா?
போட. நானும் பாக்குறேன், அடிக்கடி எதுக்கு இங்க வந்து அவளை பார்த்து நீ பல்லு இழிக்கிற?
சாமி, நான் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு ஆசை.
தடி தொட பேசுற.
சாமி, புருஷன் செத்து போனதும் ஊர் வழக்கப்படி வீடு நிலமும் கொடுத்தாங்க. ஒரு சரியான ஆம்பளை துணை இல்லாம அந்த கொப்பு சாமி கொண்டாட்டி இருக்காளே, என்னமா காசை செலவழிக்கிறா தெரியுமா? சாமி, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்.
ஆத்துல போடுறதே மடத்தனம், அதுல என்னடா அளந்து போடுறது? போடா.
சுவாமி, விதவைக்கு மறுவாழ்வு கொடுக்கறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டேய், அது ஒரு முழு ஆம்பளை பேச வேண்டிய பேச்சுடா. நீ உருட்டி வச்ச களிமண் நாட்டு இருந்துகிட்டு உனக்கு எதுக்கு இந்த நினைப்பெல்லாம்? மரியாதையா போயிரு, இல்லைன்னா மந்திரம் போட்டே கொன்னுடுவேன். போடா போ.
டேய், எதுக்குடா இதெல்லாம் கொண்டு வந்து போடுறீங்க? ஜமீன்தார் கொடுத்து அனுப்புனாரா?
இல்லைங்க சாமி, அவரே இங்க வர்றார்.
எங்கடா?
அங்க பாருங்க சாமி.
அவர் எதுக்குடா இங்க வர்றாரு? ஐயா கூப்பிடுறேங்க.
டேய், பேசுறத பார்த்தா நம்ம குப்புசாமி மாதிரி தெரியல.
ஆமாண்ணே.
ஒய் ஆக்கு சுழு சுழுவரப்பாய், நான் குப்புசாமி இல்ல, அவனோட அண்ணன் ஐஸ் வெள்ளிங்க அப்புசாமி. ஒய்
டேய் புளியங்கொட்டை, எப்படிடா இவ்வளவு நீளத்துக்கு தாடி வெள்ளையா வளர்ந்துச்சு?
அண்ணே, நம்ம சவரக்கட்டை சுடலமுத்துவ கேட்டா கரெக்டா சொல்லுவான். நான் வேணா போய் கூட்டி வந்துட்டுமா?
வேணாம் வேணாம், நானே சொல்றேன். அது வந்து இது வந்து தானா வளர்ந்தது. என்ன விஷயமா வந்திருக்கேன்னு சீக்கிரம் சொல்றீங்களா? நான் ஆத்து குளிக்க போகணும்.
வாங்க சாமி, நம்ம பேசிக்கிட்டே போலாம்.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். நான் குளிக்கும் போது ஜெகஜாலம் பண்ணுவேன், அதை யாரும் பார்த்தா எனக்கு பாவம் புடிச்சுக்க. சீக்கிரம் சொல்லுங்க, நான் குளிக்க போகணும்.
சாமி, என் என் அத்தை பொண்ணு மேல உசிரியே வச்சிருக்கேன். அவளும் அப்படிதான் இருந்தா. ஆனா இப்ப கொஞ்ச நாளாவே மாறிட்டா. நான் என்ன சொன்னாலும் கோச்சுக்கிறா. அவ மனசு மாறணும் சாமி, அதுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்க.
யோசனையா?
ஏன் சாமி அழுகுறீங்க?
உங்க கஷ்டத்தை நினைச்சு கடவுள் கிட்ட நானே அழுது வேண்டிக்கிறேன்.
அப்படின்னு அழுங்க சாமி.
ஏதாவது சொல்லுன்னு எந்திரிச்சு போக மாட்டான் போல் இருக்கே.
இது நான் ஒரு மந்திரம் சொல்லி தர்றேன். அந்த பொண்ணு குளிச்சுட்டு வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லி கட்டி பிடிச்சீங்கன்னா அதுக்கு உங்க மேல ஆசை வந்துரும்.
என்ன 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 மந்திரம் சாமி?
அது இஷ்டல்லக்கடி லாலா சுந்தரி கோலா கோபுர கொய்யான்னு சொல்லி கட்டி பிடிக்கணும். புடிங்க.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
அதான் சொன்னனே, இஷ்டல்லக்கடி லாலா சுந்தரி கோலா கோபுர கொய்யான்னு சொல்லி கட்டி பிடிக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க சாமி காணிக்க.
வேணாம், வாங்கிக்கிறேன்.
நான் வரேன் சாமி.
ஐயோ, காலை வேற தொட்டு கும்பிட்டு போறானே. அடியே அடியே, வசமா நான் மாட்டிட்டேன்டி. ஜமீன்தார் என் குரலை கண்டுபிடிச்சிட்டாண்டி. அடியே சீக்கிரம் ஆடி.
ஐயா, ஜமீன்தார்கிட்ட ஏதாவது சொல்லி மாட்டிக்கிட்டியா?
ஆமாண்டி, ஏதோ உளர்ன அத மந்திரம் நினைச்சிட்டு கையில பணத்தை வேற கொடுத்துட்டு போயிட்டான். எப்படி திரும்பி வருவான்? ஐயோ, நான் வசமா மாட்டிக்கிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அம்மா, ஐயோ, ஏண்டி குத்துக்கலாட்டு நிக்கிறேன்? ஏதாவது யோசனை சொல்லேண்டி. ஐயோ அம்மா,
பயப்படாதியா, ஒண்ணு செய்யலாமா? நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு ஓடிடலாமா?
ஏய், ஓங்கி மூக்கு மேலேயே குத்துவேன். ஊரை விட்டு ஓடுனா வீடு நிலம் கூடவே ஓடி வருமா? யோசனையா சொல்ற? அதுக்கு தானடி நான் இத்தனை மாறுபட்டேன். ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, ஒரு அருமையான யோசனை. கரட்டூர் மலை மேல ஒரு நிஜமான சாமியார் இருக்காராம். அவரு கூடு விட்டு கூடு பாயிர வித்த தெரிஞ்சவரா. நான் இந்த நாக்கு துருத்திய நைசா பேசி அவர்கிட்ட கூட்டிட்டு போய் அந்த வித்தைய நான் கத்துக்கிட்டு நாக்கு துருத்தி உடம்புக்குள்ள நான் நுழைஞ்சுக்குவேன், ஏன் உடம்புக்குள்ள நாக்கு துருத்தி நுழைஞ்சுக்குவான். ஊருக்குள்ள எல்லாருக்கிட்டையே நான் நாக்கு துருத்தியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லணும். அப்படி சொன்னாதான் அஞ்சு ஏக்கர் நிலமும் இந்த வீடு நம்மகிட்டயே இருக்கும். நான் யாரு?
நாக்கு துருத்தி.
நாக்கு துருத்தி யாரு?
அவரு நீங்க.
பொழைச்சுக்குவேன்.